வந்து விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் வந்து காமராஜர் ஐயாவை தான் கொள்கை தலைவராக வச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரோட வழியை தான் அவர் பா
அவர் நான் என் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, காமராஜர் கொள்கையை பற்றி சொல்கிறவங்க நிறையா கட்சி இருக்குது. ஆனால் யாருமே அவரோட முழு இதை வந்து ஏற்றுக்கிட்டு இது வரைக்கும் செய்யலை. எல்லா கட்சியிலையுமே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து காமராஜரை இது பண்ணி செய்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால நூறு சதவீதம் வந்து காமராஜர் ஆயிட முடியாது. என்ன தான் இருந்தாலும் காமராஜர் காமராஜர் தான். இப்போ நீங்கள் கேட்ட இதுக்கு வந்து விஜய் வந்து காமராஜரோட இதை வந்து எடுத்துக்கிறாரு. அவர் எந்த இதில் எடுத்துக்கிறாருன்றது இன்ன வரைக்கும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. கல்விக் கொள்கையில் சொல்கிறாரா, இல்லை நாட்டோட தொழில் புரட்சியில் சொல்கிறாரா அப்படிங்கிறது அவர் ஆட்சிக்கு வந்தால் தான் நமக்கு தெரியும். பார்ப்போம் என்ன இதுன்றது நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது.
காமராஜர் மாதிரி பண்ணுறேன்னாங்கன்னா, பண்ணி காமிச்சாங்கன்னா சந்தோஷம்தான், எதிர்பார்க்குறோம்.
இப்போ உள்ள அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா யாருமே அவருக்கு ஈக்குவலாக வர முடியாது. ஆனால் எல்லாரும் போடுறது வாழும் காமராஜர், இளைய காமராஜர்னு இப்படி நிறையா பட்டம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிறாங்க. ஆனால் காமராஜருக்கு ஈக்குவலாக யாராலையுமே வர முடியாது. அது இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி காமராஜர் ஒருத்தர் தான். அது இளைய காமராஜர் இல்லை, இரண்டாம் காமராஜர்லாம் யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் யாரும் வந்து அணைக்கு கட்டலை.
அணை கட்டினதே கிடையாது.
ஆனால் கட்டினதா சொல்லி ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எங்கே இருக்குன்றதை நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கணும். காமராஜரை பற்றி பேசணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லணுன்னா நம்மளுக்கு நேரம் பத்தாது. என்ன விஷயம்னா, நாட்டுக்காகவே உழைச்சி நாட்டுக்காகவே மறைஞ்ச ஒரே மனிதர், மாமனிதர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். எந்நேரமும் நம்ம வந்து ஓய்வறியாக ஒரு மனுஷனை நம்ம பார்க்கணுன்னா அது காமராஜரை மட்டும்தான் பார்க்க முடியும்.